அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். காட்ராஜா Veerappan அவர்கள் வைத்த கன்னி வெடியில் இருபத்தி ரெண்டு பேர் பலியாயிடுறாங்க. இதில் குறிப்பாக வந்து ஏராளமான பேர் வந்து இன்ஃபார்மர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்ஃபார்மர்கள் தான் வந்து பலியாயிடுறாங்க. இதில் குறிப்பாக தப்பியவர்கள் யார் யாருன்னு கேட்டால் கராத்த கோபாலகிருஷ்ணன் மற்றும் இருசார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா அவர் மட்டும் தான் தப்பிச்சிருக்காங்க. இருபத்தி ரெண்டு பேருடைய உடலும் சிதறி கிடைக்கிறது. அப்பொழுது காவல்துறை அதிகாரிகள், இன்ஃபார்மர், ஊர் பொதுமக்கள் இவர்கள் ஒன்றாக இணைந்து அந்த இருபத்தி ரெண்டு பேருடைய உடல் பாகங்களை இருபத்தி ரெண்டு மூட்டையாக கட்டி அந்த உடலை வந்து லாரியில் வைத்து அனுப்புகிறார்கள். கொடூரமான காட்சியை கண்கூடாக இருந்து பார்த்த ஒருவர்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க அவரை பார்ப்போம்.
ம்.
அந்த இருபத்தி ரெண்டு பேர் கன்னி வெடிக்கு எந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க போறாங்க, என்ன நடந்துச்சு அப்ப?
அது வந்துங்க என்ன ஆச்சுன்னா, அதாவது வெள்ளிக்கிழமையா விசாலக்கிழமையா தெரியாது, நாள் தெரியல.
ம். ம். ம்.
அதாவது பண்ணவாடி வழி இருக்குது இல்லையா, அந்த வழியில் வந்து ஒரு பேப்பரில் அடித்து ஆடு திருடி கோபாலு அப்படின்னு அடித்து கொண்டு போய் ஒரு பத்திரிக்கை வந்து ஒட்டி ஒட்டி போடுறாங்க.
ம். ம். ம்.
இது வந்து ஜனங்களுக்கு தெரிஞ்சோ இல்லை போலீஸ் போச்சோ அது தெரியல.
ம்.
ஒரு தகவல் வருது. வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அப்படியா பாலாத்தில் தான் இருக்கிறோம், நீ வா மோதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
நீ வன்னியான் சத்திரியன், நானும் சத்திரியன்டா, வாடா அப்படின்னு சொல்கிறான்.
ம்.
வாடா போடானே தான் எழுதுனதே.
அது Veerappan.
ஆமாம், வந்து அப்படிங்கும்போது சரி இந்த ஆளுக்கு அப்போ வந்து லென்த் இல்லை, ஆளுங்க இல்லை, பொருள் இல்லை, இல்லாத காரணத்தால் வெயிட்டிங் ஒரு நாள் வெயிட்டிங் பண்ணி போகிறது தான்.
ம். ம். ஓ, கூட்டம் ஆளுங்க கம்மி, போலீஸ் போலீஸ் ரொம்ப பாதுகாப்பு நிறைய எல்லாம் போயிட்டாங்க.
அவங்க இருபத்தி ரெண்டு பேரும் நம்ம தமிழ்நாட்டு வண்டி தான் எடுத்துகிட்டு போனது. எடுத்துகிட்டு கொண்டு போய் பாலாத்தில் வண்டி கெட்டு போச்சு. கர்நாடகா வண்டி எடுத்துகிட்டு போய் தான் தூக்கணும்.
சொல்ல போனால் இன்ஃபார்மராக இருக்கீங்க.
ஆமாம்
அந்த இந்த இருபத்தி ரெண்டு பேர் மட்டும் அந்த கன்னி வெடியில் சிக்கிறாங்க. இப்போ நீங்கள் அந்த சூழ்நிலையில எப்படி நீங்கள் நீங்கள் மட்டும் அந்த கன்னி வெடிக்கு போகாம போனீங்க?
ஆமாம். நான் வந்து மாமியார் இருக்கிறோம்.
ஆ.
மாமியார் இருக்கும்போது என் குழந்தைகளுக்கு கல்யாணம் மேச்சேரியில் பே பேசி முகூர்த்தம்.
ம். ம்.
அந்த முகூர்த்தத்துக்கு நம்ம போய் அவருக்கு பத்திரிக்கை வச்சு கேட்டோம்.
ம்.
சரிப்பா நீ பாரு நாங்கள் போகிறோம் அப்படின்னு.
ம்.
அங்கே வந்து வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறோம். ஒரு ஒம்பது மணிக்கெலாம் தகவல் மேச்சேரிக்கு வந்துடுச்சு.
ம்.
ம் வந்து மேச்சேரிக்கு வந்த உடனே தான் அப்புறம் இப்படி ஆகி போச்சுன்னு ஓடியாந்து பார்க்கும்போது மக்கியா நின்றுங்கிறது போய் இடத்துல அந்த சாயங்காலமே போயிட்டுங்க.
ம்.
எல்லாம் எடுத்து மூட்டை மூட்டையாக மூட்டை மூட்டையாக கட்டி வண்டியெல்லாம் அனுப்பி.
அந்த குண்டு வெடிச்சு அதனுடைய அங்கே இருந்த உடலெல்லாம் அப்படியே சிதறி போச்சு அப்படிங்கிற அந்த உடல்ல நீங்கள் எடுத்து பாடியில மூட்டை கட்டினது உண்டா?
சரி ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் போய் எல்லாமே, நான் மட்டும் இல்லை, போலீஸ்க்கு ஆனால் ஒரு ஐம்பது அறுபது இருக்குது டிக்கெட் இருக்குங்க.
எத்தனை பேர் போனீங்க? ம்.
ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட் இல்லை, ஐம்பது அறுபது டிக்கெட் நூறு பேருக்கே இருக்கும் பொது ஜனங்களே.
ம். ம்.
அதில் போலீஸு அவன் குடலு மேலே மரத்து மேலே அங்கே இங்கே உருவம் இல்லை.
ம். ம்.
அவன் இப்போ என்ன உருவமா இதுன்னு தெரியாது.
ம். ம்.
ஆ அந்த அளவுக்கு நடந்து போச்சு.
ம்.
அதை தான் எடுத்தேங்க.
எல்லாம் எடுத்து மூட்டை கட்டி வச்சிட்டீங்களா?
அப்படியே சாக்கில் மூட்டை கட்டுறது தான். கை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் கிடந்ததெல்லாம்
ம்.
எடுத்து மூட்டை கட்டி லாரியில் ஏற்றினாங்க தான் மேட்டூர் கொண்டு போயிட்டாங்க.
ம்.
மேட்டூர் கொண்டு போய் தான் அப்புறம் என்ன எழுதுன்னு எழுதி டாக்டரு அவங்க பேரை சொல்ல சொல்ல எழுதி வச்சது.
ம். ம்.
அது இன்னும் இங்கே பாடி இன்னும் இங்கே பாடின்னு தெரியாது.
சார், அதான் உருவம் தெரியாத ஒரு பாடியை ஏதோ ஒரு அந்த அந்த இதை போட்டு கட்டி வச்சு இவங்க தான் அந்த உருவம்னு சொல்லி எழுதி வச்சு கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ எழுதி வச்சு கொடுத்துட்டாங்க. மூணு லட்ச ரூபா அறிவிச்சு கொடுத்துட்டாங்க.
இப்போ அவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, வீரப்பனார் வந்து அந்த இடத்துல வந்து பயங்கரமான கன்னி வெடி வைக்கிறாரு.
ஆ ஆ
அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரம் பேரலில் வந்து பார்த்தீங்கன்னா மறந்து வெடிகளை ரப்பி தான் வெடிக்க வச்சாங்க மக்கர் பாக்ஸ் அப்படிங்கிறாங்க. அதில் எத்தனை வந்து ட்ரம்லாம் வச்சிருந்தாங்க?
ம்
நீங்களாம் அந்த இடத்துல போய் பார்த்ததா சொல்றீங்க.
நான் பார்த்தேங்க, ஒம்பது குழி.
ஒன்பது குள்ள எவ்வளோ?
ஒம்பது குழி, குழி மட்டும் ஒம்பது.
ஆ
பேரில் எத்தனையா தெரியாது, குழி மட்டும் ஒம்பது குழி இருந்துச்சு.
ஆ ஆ
நாங்கள் பார்த்தோங்க, குழியவே பார்த்தோங்க. அது ஒரு டர்னு இப்படி போய் இப்படி வளைஞ்சு இப்படி திரும்பணும்.
ஆ ஆ ஆஹா.
அந்த டர்னில் ஒம்பது, அஞ்சு அடிக்கு ஒரு குழி.
ம்.
ஆ
இப்போ எல்லாத்துலேயும் என்ன பேரில் உள்ள புதைச்சி வச்சு இல்லையா, எம்டி குழி வந்துச்சிங்களா?
இல் நாங்கள் போய் பார்க்கும்போது ஒரு குழியில் கூட இது என்னதும் இல்லை, பூரா தூக்கி போச்சு.
ஆ. ஓ, எல்லாம் ஒரே வெட்டா வெடிச்சு போச்சா?
ஆமாம், ஒரே அடி.
ஓ.
ஒம்பது குழி மட்டும்தான் இருந்துச்சு.
ஆ.
அதில் பேரில் இல்லை, எந்த பாடையும் இல்லை.
ஓ, அப்போ சொல்ல போனால் அந்த ஒன்பது இடத்துலையும் ஒரே மக்கர் பாக்ஸ் ஒரே வேட்டில் தான் தூக்கிறாங்க.
ஆ ஆமாம், தூக்கிறான்.
ஆ.
ஆ அது வந்து இறங்கி இறங்கி நின்னா ஆள் தெரியாது.
அவ்வளோ கூலி.
ஆமாம், இப்படி இறங்கி நின்ன குழியில் அது உதச்சி தூக்குச்சுன்னு தெரியல, இல்லை இவங்க நோண்டதே அவ்வளோன்னு தெரியல.
ஆ. ம். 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 ம்.
அது வந்து இப்படி நின்னீங்கன்னா இவ்வளோ இது குழி இந்த அகலத்தில்.
ம். ம்.
ஆ
சரிங்க. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த சொல்லப்போனால் அந்த பேரெல்லாம் புதைச்சி வச்ச இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இதெல்லாம் புல்லுலாம் முளைச்சி போச்சு மேலே அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
மேலே புல்லுலாம் முளைச்சி போச்சு.
அது எந்த அளவுக்கு அது உண்மை? அது ஆ
அது வந்துங்க இப்போ இந்த இடத்துல வந்து இதில் வெட்டிட்டு வரோம்னு வச்சுக்கோ.
ஆ
இதில் வெட்டிட்டு வந்து ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் ஆகி போச்சுன்னா இப்படி தள்ளி விட்டுருவாங்க மண்ணை.
ஆ
தள்ளி விட்டுட்டு ஆறு மாதம் ஒரு மூணு மாதம் ஆகி போச்சுன்னா அது புல்லு முளைச்சிக்கும்.
ஆ. ஓ.
ம புல்லு முளைச்சிக்கும்.
ம்.
ஆ அதெல்லாம் வந்து நோண்டுற மாதிரி தெரியாது.
அது உடனே பாய்ச்சி மாதிரிலாம் கிடையாது, முன்னாடியே ஆல்ரெடி வச்சது.
அது முன்னாடியே வச்சுட்டாங்க.
ஆ.
அது திட்டம் போட்டு தான் வச்சது.
ம்.
ஒரு அப்படியே வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னே தான் வச்சுருக்கணும்.
ம்.
ஆ பக்கமெல்லாம் வச்சுருக்க முடியாது.
ம்.
ம்
சரிங்க. இப்போ அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் வச்சிருக்காங்க கீழே வந்து சொல்லப்போனால் பேரலில் போட்டு வச்சுட்டாங்க.
ம்
அதுல இருந்து சொல்லப்போனால் அந்த ஒயர் கனெக்ஷன் எவ்வளோ தூரத்துல இருந்து அது கூட?
ஒயர் வந்துங்க ஒரு பில்லு புட்டின்னு ஒரு புல்லு புட்டி, அந்த பில்லு புட்டியில் தான் வச்சு அடிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த ஒயர் என்ன பண்ணிவிட்டாங்க, பக்கமாக ரோட்டுக்கு இங்கேருந்து இங்கேருந்து அந்த அவ்வளோ தூரத்தில் இருக்க ரோட்டு இவ்வளோ தூரத்தில் வந்து கட் பண்ணிவிட்டாங்க.
ஆ.
ஒயரை கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது போலீஸ் கட் பண்ணி எடுத்தாங்கன்னு தெரியல, இல்லை அவங்களே கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு தெரியல.
ஆ. ஆ.
ஆ நாங்களும் கண்டுபிடிக்க முடியல.
ம்.
இது ஒயரு எங்கப்பா அந்த கண்டு இதில் எங்கே வச்சு அடிச்சிருப்பான் அப்படின்னு கண்டு ஒரு நாள் எல்லாம் போய் தொலைவணுங்க.
ம். ம்.
தொலைவு பார்க்கும்போது சினுக்கு ஒயரு மண்ணில் பாய்ஞ்சிருந்துச்சு.
ம். ம்ஹும்.
அந்த தூக்கம் ப இந்த ப இந்த வேட்டாச்சு இல்லையா, அதுக்கும் ஒரு முழத்துக்கு இந்தாண்ட அந்த சினுக்கு ஒயர் இருந்துச்சு.
ம். ம்.
அந்த சினுக்கு ஒயர் பிடிச்சி இழுக்கும் போது மண்ணிலேருந்து வந்துச்சு.
ம்.
இதுதான் நடந்தது.
ம்.
வீரப்பனோட அதில் ஒரு நாலு அஞ்சு டிக்கெட் தான் இருந்திருக்கும்.
ஆ.
வீரப்பனோட போய் வீரப்பனை பார்த்ததே ஒரு அஞ்சாறு தான் இருந்திருக்கும்.
ஆ.
இந்த வந்து எல்லாமே போய் கலக்கல, சும்மா வந்து போய் சொன்னவங்களாம் பிடிச்சிட்டு போனதானே ஒழிஞ்சோ வீரப்பனோட கலந்தவங்க நாங்களே கலந்துங்க.
ஆ.
எங்களை பிடிச்சிட்டு போனது நியாயம்.
ஆ.
பார்க்காத அந்த மாஜி பழைய பிரசிடண்ட்டு இவரெல்லாம் கண்ணில் கூட வீரப்பனை பார்த்ததில்ல, அந்த பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆ. ம்.
நிறையா பேர் இல்லைங்க கண்ணு, அதெல்லாம் ஆயிரம் கணக்கில் போயிட்டாங்க. கண்ணில் Veerappan கருப்பாக சிவப்பாக இருக்கான்னு தெரியாதவங்க கூட செத்து போயிட்டான்.
ம்.
ஆ
சரி, சொல்லப்போனால் இப்போ கோபாலகிருஷ்ணன் இருக்கிறாரு. இப்போ வீரப்பனாருடைய இனத்தை சார்ந்தவர் தான் கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அந்த பாதிக்கப்பட்டவங்களும் அந்த வீரப்பனாருடைய சார்ந்த இனமே தானா?
இது எல்லாமே வன்னீர் தாங்கண்ணே, வேறு யாருமே இல்லை.
இப்போ வன்னியர்கள் தான் அவங்க ஆ.
நம்ம தரப்பில் நம்ம தரப்பில் பூரா படியாச்சு தான்.
ஆ.
வன்னீர் தான் கொன்னதே,
ம்.
வன்னீர் தான் அதிகமாக செத்தது.
ம்.
ஆ வந்தால் மழைக்காரு ஒரு ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருந்தாங்க.
பிடிச்சதுல. ஆ.
கத்திரிமலை கிரியும் தெரியுமா?
ஆ.
கிரியம் அவன் செத்து போயிட்டான் அப்படி அந்த ஆள்.
ஆமாம்மா. ஆ ஆ ஆ.
அவன் அப்புறம் அங்கே தட்டக்கரையில் ஒரு நாலஞ்சு பசங்க,
ஆ.
அழகு அழகு பையன் ஒருத்தன், செந்தில்னு ஒரு பையன், அவங்கெல்லாம் இப்போ ஆணை வைக்கிறா இருந்து பரண்டாகி போச்சு.
ஆ. ஆ. ஓ, அவங்களுக்கு அவங்க இதான பின்னால்.
இப்போ இப்போ வேலை வந்து வாட்சர் வேலையை கிடச்சி போச்சு.
ஆ ஆ.
எனக்கும் வாட்சர் வேலை போட்டுதாங்க, எனக்கும் வயசாகி போச்சு, ரிட்டையர்டு.
ஆ. ஓ, ரிட்டையர்ட் ஆகிட்டீங்களா? நீங்கள் எந்த ஏரியாவில் வச்சிருந்தீங்க?
நாங்கள் இந்த கத்திரி மலை தான் இங்கே, அப்புறம் அங்கே த தண்டாக்கிட்ட கொஞ்சம் ஒரு ரெண்டு தலைமா ஒரு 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 மலை, அந்த மலையை காமிச்சாங்க.
ஆ. ஆ. ஆ ஆ. ஆ.
என்ன அவங்களோட காடு வச்சுரோட மா கா ஐயாயிரரூவா கொடுத்தாங்க.
எவ்வளோ கொடுப்பாங்க சம்பளம்?
இப்போ ஐயாயிரரூவா இப்போ சம்பளம் கொடுத்தாங்க.
ஐயாயிரம். இப்போ பத்தியம்னா சொல்லுவாங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, புளி, உப்பு இந்த மாதிரி கொண்டு போவாங்க ஒரு மூட்டையே, அதுதான் பத்தியம் அப்படின்னாங்க. அதில் என்னென்ன பொருள் கொண்டு போய்?
அதில் கண்டு மிளகா எப்படி கொண்டு போவாங்க, கருவாடு இருந்தால் கருவாடு எடுத்துகிட்டு போவாங்க இங்கேருந்து, பருப்பு இல்லைன்னா பருப்பு எடுத்துகிட்டு போவாங்க, இதுதான் எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ. ம். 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 ஆரி மாவு, பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்.
ஆ இதுதான் எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ.
நாங்கள் வந்து ரெண்டு பிடி மூணு பிடிலாம் கொண்டு போக மாட்டோங்க, ஆளுக்கு ஒரு பிடி அரை பிடி, இதுதான் ஒரு நேரத்து சோறு.
ம். ம்.
அதுதான் அதிகமாகலாம் கொண்டு போக மாட்டோங்க.
ம்.
இதுதான் நடந்தது. அவருக்கெல்லாம் இந்த அரிசி நாங்கள் கொண்டு போகிற அரிசிலாம் டோர் அரிசி கொண்டு போவோம், அவருக்கெல்லாம் அந்த இதெல்லாம் இல்லை.
ம். ம். ம்.
அந்த டோர் அரிசிங்கிற பேச்சில் அவருக்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களை கொண்டு போய் கொடுக்குறது தான்.
ம். ம்.
பெரிய பெரிய எல்லாம் பெரிய லெவல் இல்லாத எப்படி இப்போ அவன் அலங்காட்டில் சுற்றி போடுவான்?
ம். ம்.
ஆ எல்லாம் இப்போ இப்போ இருந்துக்கிட்டு தான் பாரு, எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சி ஜனங்களை பொது ஜனங்களை கொண்டதான், வேறு எதுவுமே கிடையாது.
ம். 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 ம்.
கவர்மெண்ட்டு மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா என்னத்துக்கு அப்படி நடக்கும்?
இப்போ ஏரியாவில் வந்து மிகப்பெரிய மலைங்கிறாங்க.
ம்
இந்த மலைகள் எந்தெந்த ஏரியாவில் இருக்குது, என்னென்ன மலைகள்லாம் இருக்குங்கய்யா?
கண்ணா நம்ம வந்து செம்மோட்டிலேருந்து அது கர்நாடகா செம்மோடு, பீமங்கல், அப்புறம் ஆனத்தடக்கால், அப்புறமேலு ஆனத்தடக்கால் விட்டு அடிப்பாளாறு, அடிப்பாளாறு விட்டுனா கத்திரி மலை, அந்தாண்ட இருக்கிறது கம்பார மலை, அந்தாண்ட இருக்கிறது வந்து சின்ன மலை,
ஆ. ம். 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 ம்.
அந்தாண்ட இருக்கிறது வந்து தண்டாவுக்கு சேர்ந்தது, அப்புறம் அந்தாண்ட கிர்கா கிண்டி, அப்படியே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊசி மலை, தட்டக்கரை, தாம்பரக்கரை அப்படி அப்படி போகுது, அப்படி தொடர்ச்சியாக போகுது.
ம். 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 அது.
அப்படி இப்படி நேராக போனீங்கன்னா பச்சை மலை, போதை மலை, கல்லட்டி, சின்ன கல்லட்டி, பெரிய கல்லட்டி, இப்படி.
ம். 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 ம்.
ஆ
சரிங்க. இப்போ நீங்கள் வந்து கோபாலகிருஷ்ணனோட இருந்தீங்க. இப்போ நிறைய.
ஆ.